உச்ச வாசல், நீர் வாசல் அப்படின்னு சொல்றாங்களே சார், அப்படின்னா என்னங்க சார்?
உச்ச வாசல், நீச்ச வாசல்.
ஓகே ஓகே சரி, நீச்ச வாசல்.
உச்ச வாசல் நீச்ச வாசல் அப்படின்னா பழைய நூல்களில் வந்து திசை பார்க்காம ஒரு வீடு சும்மா சூரியன் உதிக்கிறத வந்து கிழக்கு பார்த்தது அப்படின்னு சொல்லி பில்டிங் மனையெல்லாம் பிரிக்கப்பட்டது. பட் நாமும் வந்ததுக்கப்புறம் அதை கொஞ்சம் அப்டேட் பண்ணோம். திசையை துல்லியமாக பார்த்து வருடம் முழுக்க சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாத பிளானை கொடுக்கறது வாஸ்துன்னு சொல்லி நம்ம அப்டேட் பண்ணோம். அப்போ வடக்கு பார்த்த வீட்டுக்கு திசை சரியாக இருந்தால் மத்தியத்திலேயே வாசல் வைக்கலாம், ஓரத்துலேயே வைக்கலாம்.
ஓகேங்க
கிழக்கு பார்த்த வீட்டுக்கும் திசை சரியாக இருந்தால் மத்தியத்திலே வைக்கலாம், ஓரத்துலேயே வைக்கலாம். ஆனால் பழைய நூல்களில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வடக்கு பார்த்த வீடுனா கிழக்கு ஒட்டி வாசலை போட்டுருங்க, கிழக்கு பார்த்த வீடுனா வடக்கு ஒட்டி வாசலை போட்டுருங்க.
ஓகேங்க ஓகே
ஸோ இந்த ஓரமாக போடுறதுக்கு பேர் உச்சவாசல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே
அதுவே வடக்கு பார்த்த வீட்டுக்கு மேற்கு ஒட்டி போட்டால் அது நீச்ச வாசல்னு சொல்லுவோம்.
ஓகே
ஸோ இது ஒரு கான்செப்டாக எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒர்க் ஆகலை.
ஓகேங்க,
ஏன்னா என்னுடைய ஸ்டடீஸில் இது ஒர்க் ஆகலை. ஏன்னா நம்ம அடுத்த லெவல் அப்கிரேட் ஆகிட்டோம்.
புரியுதுங்க சார்.
அப்கிரேட் ஆகி திசையெல்லாம் துல்லியமாக பார்த்து நடு வாசலும் கொடுக்கலாம், ஓர வாசலும் கொடுக்கலாம், பலன் ஒன்று தான்றதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக நம்ம ரொம்ப பழைய வீடுகளில் ஒரு 100 வருடம் பழமையான வீடுகளில் போய் பார்த்தோம்னா ஒரு வீட்டுடைய வாசல் மத்தியத்தில் தான் இருக்கும்.
ஓகே,
இப்போ நம்ம ஊர்லேயே கிராமங்களில் பார்த்தீங்கன்னா சில வீடுகளில் மத்தியத்தில் தான் வாசல் இருக்கும்.
மத்தியத்தில் இருக்கும்.
அது வாசலுடைய தலைவாசலோட உயரம் 5 அடி தான் இருக்கும்.
ஓகே, குனிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்கும்.
நீங்கள் போகும்போது தலையை குனிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தலைவாசல் 8 அடியில் வச்சிடறாங்க.
8 அடியில் வச்சிடுறாங்க.
அப்படியே நின்றுக்கிட்டே போகலாம், தலையில் ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டே போகிற மாதிரிலாம் இன்றைக்கி வந்து கல்ச்சரல் வாசல்
இந்த வாசல்லாம் வந்து தன்னோட வசதிக்காக மனிதர் ஏற்படுத்தப்பட்டதுங்களா சார்?
ஏற்படுத்தப்பட்டது தான். ஸோ அதுக்குன்னு தனிப்பட்ட பலன் எதுவும் இல்லை.
Okay
பட் அந்த என்ட்ரின்றது ஒரு மிடில் கொடுக்குறதோ ஒரு ஓரத்தில் கொடுக்குறது பலன் மாறுபடுது.
okay okay
இந்த நீச்ச வாசல்னு சொல்லக்கூடிய வடமேற்கில் வடக்கு பார்த்த வீட்டுக்கு மேற்கொட்டி கொடுக்கக்கூடிய வாசல் நீச்ச வாசல்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வீடுகளில் கொடுக்கக்கூடிய வாசல் உள்ள வீடுகளில் கணவன் மனைவியில் ரிலேஷன்ஷிப்பில் இஷ்யூஸ் இருக்குது.
okay
so அதனால் இந்த வாசல் எங்கே வைக்கிறோன்றதை பொறுத்து பலன் இருக்குது. பட் இந்த சைஸுக்கும் மரங்களுக்கும் அந்த உயரத்துக்கு அகலத்துக்கெல்லாம் பலன் எதுவும் இல்லை.
okay okay sir, okay.
So அதுவும் தமிழ்நாட்டில் பேசும் பொருள் தான். இந்த வாசலுடைய அளவுகள்லாம் அளந்து இன்ச்சஸில் கால்குலேட் பண்ணி அதுக்கு ஒரு பலன் சொல்லி அது நியூமராலஜியோடைய மிங்கிள் பண்ணி ஸோ அது ஒரு குரூப் வந்து அதை வச்சு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க.
உண்மைதான்
பட் அதுக்குன்னு என்னுடைய நாலேஜில் அது பெரிய பலனை கொடுக்கறதில்ல.
உண்மைதான். அதான் சார், இன்னைக்கு நிறைய விஷயங்கள் எங்கேயோ கேள்விப்படுறதெல்லாம் பேசி இன்னைக்கு வைரல் ஆகி அதுவே ஒரு ரிசல்ட்டாக வந்து ஈல்டு எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நிறைய நம்ம பார்க்குறோம் சார். அதனால நிறைய விஷயங்கள் வேணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கட்டாயம் ஒரு நல்ல நிபுணரை அணுகி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது ஒரு சிறப்பம்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. கீழே இருக்கிற தெரிகிற நண்பருக்கு நீங்கள் வந்து தாராளமாக கூப்பிட்டு ஐயா அவர்கள்ட்ட நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் மூலியமாக தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் வீடையும் புதுப்பித்துக் கொள்ள முடியும். இருக்கிற வீடுகளில் கஷ்டம் நிறைந்ததாக இருந்தாலும் அதை வந்து எப்படி தன்னோட மகிழ்ச்சியை மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
மேலும் வாஸ்து பற்றிய சந்தேகங்களுக்கும் தகவல்களுக்கும் 82205 44911 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதி இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.